அதே மாதிரி ஒரு மரம் உண்டு, சீம கருவேல மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய தன்மையை பார்த்திங்கன்னா அது வந்து வறட்சியான நிலத்தில் வளரக்கூடியது. வறட்சியான நிலம்னா அது வந்து அந்த இடம் நீங்கள் வந்து அது அந்த செடியை நம்ம நட்டு வச்சு அதுக்கு தண்ணி பாய்ச்சணும், அப்போ தான் அது வளரும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏதாவது ஒரு வயல்வெளி ஒரு வறண்ட நிலமாக இருந்தால் கூட அந்த இடத்துலையும் அந்த மரம் அந்த நீர் நிலத்தடி நீரை உறிஞ்சி அது வளரக்கூடியது. நிலத்தடி நீரை உறிஞ்சி அது வளர்றதுனால அது வளர்ந்து அதனுடைய இலைகள் எல்லாம் பட்டு போகாமல் அப்படியே அது நல்ல செழிப்பாக பாதுகாத்துக்குமா. ஒரு வறட்சியான நிலத்தில் கூட அந்த மரம் என்ன செய்யும்னா செழிப்பாக வளரும். அது வளர்றனால பக்கத்தில் வேற எந்த நன்மையான செடிகளும் வளரவே முடியாது. ஏன்னா இதனுடைய தன்மை அப்படி. நிலத்தடி நீர் ஃபுல்லாக இது உறிஞ்சிரும். இதனுடைய வேர் வந்து ரொம்ப ஆழமாக போகும். அப்போ நிலத்தடி நீரை ஃபுல்லாக உறிஞ்சிறதுனால பக்கத்தில் குட்டி குட்டி எந்த செடிகளும் வளர முடியாது. அதே மாதிரி இதில் இருந்து ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு இது திரவமாக ஒரு ஏர் போல் காற்று போல் சுரக்கும் போல், அதனாலையும் நல்ல செடிகள் அது பக்கத்தில் வளர முடியாது. அப்படி ஒரு கொடுமையான தாவரம் அது. அந்த பொதுவாக நிலத்தடி நீர் வற்றி போகுதுன்னா அதுக்கு ஒரு மெயின் ரீசன் இந்த சீம கருவேல மரம்னு சொல்லுவாங்க. இங்கே எங்கள் ஊர்லெல்லாம் அதை ஒட மரம்னு சொல்லுவாங்க, முள் மரம்னு சொல்லுவாங்க, வேலியிலெல்லாம் வச்சுருப்பாங்க அப்படிப்பட்ட அந்த மரம். இந்த மரம் எப்படி இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா செடிகளையும் அழித்து தான் மட்டும் வளருதோ, இதே மாதிரி தான் நம்மளுடைய அவிசுவாசம் நம்மக்கிட்ட வேலை செய்யும். அவிசுவாசம்னு ஒன்று உள்ளே வந்துருச்சுன்னா உள்ளே இருக்கக்கூடிய எல்லா வசனங்களையும் நல்ல காரியங்களையும் எல்லாத்தையும் எடுத்து போட்டுரும். அந்த அவிசுவாசம் உள்ளே இருக்கும்போது நன்மையான எந்த வார்த்தைகளும் உள்ளே இருக்காது. நீங்கள் நீங்கள் கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்கள், அவிசுவாசம் நமக்குள்ளே வேலை செய்யுதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சதா நேரமும் புலம்பிக்கிட்டே இருப்போம். எதையோ ஒன்றை குறித்து திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். மனசுலேருந்து வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தை நல்ல வார்த்தை வருமா? கண்டிப்பாக வராது. எல்லாமே நெகட்டிவ் திங்கிங்காக இருக்கும். நெகட்டிவ் வேர்ட்ஸு தான் நம்ம பேசுவோம். எல்லாமே அது நடக்காது, இது இப்படி இருந்துச்சுன்னா அது எப்படி நடக்கும், இது இப்படி இருந்தால் அது எப்படி நடக்கும்ன்ட்டு நம்ம நடக்காது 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 அப்படி தான் பேசுவோமே தவிர, அவிசுவாசம் உள்ளே இருக்கும்போது நம்ம எல்லாமே கரெக்டாக நடந்துரும் அப்படின்னு நம்மளால் ஒரு உறுதியாக இருக்கவே முடியாது. அப்படிப்பட்டது தான் அவிசுவாசம். அவிசுவாசம் இருந்தால் நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னா, அதிகமாக ப்ரேயர் பண்ணுவோம். அப்போ நம்ம அதிகமாக நம்ம டெய்லி பண்ணுறதை விட அதிகமாக நம்ம ப்ரேயர் பண்ணுறோன்னாலே அங்கே என்ன இருக்குது? அவிசுவாசம் இருக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி வீட்டில் குட்டி போட்ட பூனை மாதிரி குறுக்கையும் நடுக்கையும் 1008 வாட்டி நடப்போம், நடந்துகிட்டே இருப்போம். நம்ம பதிவாக செய்யக்கூடிய ரொட்டீன் வேலை கூட நடக்காது. ஏன்னா நமக்குள்ளே ஒரு அவிசுவாசம் இருந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த காரியம் எப்படி முடியும், அது சரியாக நடக்குமா, சரியாக நடக்காதா, அது எப்படி முடியும்னு நமக்குள்ளே ஒரு பெரிய குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். நம்மளால் ஒரு ரிலாக்ஸாக இருக்கவே முடியாது.
ஏன்னா விசுவாசிக்கிறவன் பதறான். விசுவாசம் இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா பாருங்கள், நமக்குள்ள ஒரு அசைக்க முடியாத விசுவாசம் இருந்தால் நம்ம எப்படி இருப்போம்னா கூலாக இருப்போம். எதை குறிச்சும் கவலைப்பட மாட்டோம். எதை குறிச்சதான ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு பயமோ வேதனையோ பதட்டமோ எதுவுமே இருக்காது. விசுவாசம் இருக்குன்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கும்? சமாதானம் இருக்கும். ஒரு கூலாக உட்காந்து நம்மளுடைய ரொட்டீன் வேலை கரெக்டாக நடக்கும், எதுவுமே தடைப்படாது. ஏதோ ஒரு வேலை நமக்குள்ளே தடைப்படுதுன்னா நமக்குள்ள அவிசுவாசம் இருக்குது. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நமக்குள்ளே நாமளே அதை குறித்து என்ன சொல்ல, நிம்மதியை இழந்து நம்மளே புலம்பிகிட்டே இருப்போம். அதனால தான் நம்ம வந்து எப்போவுமே அவருடைய வசனத்தை விட்டு விலகாமல் அவருடைய வசனத்தை பிடித்து கொள்ளும்போது இந்த அவிசுவாசம் நமக்குள்ளே வேலை செய்ய முடியாது. அவிசுவாசம் உள்ளே இருந்துச்சுன்னா அதை வேரோட பிடுங்கிடணும். கொஞ்சம்லாம் சரி, இந்த காரியத்துக்கு மட்டும் அந்த காரியத்துக்கு மட்டும் அப்படின்னு இல்லை, அதை வேரோட பிடுங்கி போடணும். வேரோட பிடுங்கினா மட்டும்தான் அவிசுவாசத்தில் இருந்து வெளியே வந்து கர்த்தரை விசுவாசிக்க முடியுமே தவிர, கொஞ்சம் போல் எங்கேயோ அங்கே ஒட்டிகிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்மளை அழிச்சிரும். நிம்மதியாக வாழவே விடாது. எந்த விஷயம், சின்ன காரியங்களோ பெரிய காரியங்களோ நம்மளால் அதை விசுவாசித்து நிலையாக நிற்க முடியாது. அவிசுவாசம் உள்ளே இருந்துச்சுன்னா அப்படியே நம்மளை போட்டு உருட்டிகிட்டே இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத ஒரு கொடுமையான ஒரு வாழ்க்கைக்குள்ளே தள்ளிடும். அதனால தான் எப்போவுமே அவருடைய வார்த்தையை நம்புவோம். வார்த்தைக்குள்ளே நாம் கடந்து போகும்போது அந்த வார்த்தை அப்படியே நம்மளை வந்து வாழ வைக்கும். அவர் நம்மளை வந்து ஜீவனோடையும் ஒரு சந்தோஷத்தோடையும் சமாதானத்தோடையும் வாழ வைக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். நம்ம அப்படி வாழ்கிறது தான் அவருக்கு பிரியம். நம்ம சந்தோஷமாக வாழணும், நிம்மதியாக வாழணுங்கிறது தான் ஏசப்பாவுடைய மிகப்பெரிய ஆசையே. நம்ம அவரை நம்பாமல் வேறு எல்லாத்தையும் நம்ம உலகத்தில் தேடும்போது தான் அந்த காரியங்களை விட்டு நாம் இழந்து போகிறோம்.